மாகாண சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு என்பதாக அதற்கு பத்திரிகைகள் தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்தால் தனிநபர் பிரேரணையாக மாகாண சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வழிமொழிந்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் தொடர்பான வர்த்தமானி கடந்த மே 22ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அந்த வர்த்தமானி அறிவித்தலில் 2017ஆம் ஆண்டில் செப்டம்பர் 21ஆம் தேதி வலுவிழந்திருந்த 1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல்கள் சட்டத்தின் ஏற்பாடுகள் 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க சட்டத்தினால் அதற்கு செய்யப்பட்ட திருத்தங்கள் எவ்வாறு இருப்பினும் 2017 செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து தொடங்குகின்றதும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருகின்ற திகதி வரைக்குமான காலப்பகுதியின் போது செய்யப்பட்ட ஏதேனும் செயலுக்கு பங்கமின்றி அத்தகைய செயல் 1988ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு ஒவ்வாதனவராக இருந்த அளவுக்கு இந்த சட்டம் வலுவுக்கு வருகின்ற திகதியிலிருந்து பயனுறுவதாக நடைமுறைக்கு வருதல் வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கமைய இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்தால் நேற்று இந்த சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக சுட்டிக்காட்டுவதையும்.